குரு துணையுடன் அன்னையின் வழிகாட்டலில் வாழ்வின் இன்னல்களிலிருந்து விடுபட்டு மென்மேலும் உயர அன்னையின் தவச்சாலைக்கு அழைக்கிறோம். இடம் காசி தர்மம், கடையநல்லூர், தென்காசி மாவட்டம். கால் 9363701116.
இன்னும் 3 மாத காலத்திற்குள் கள்ளச்சாராய சம்பவம் குறித்து முழுமையான அறிக்கை தயாரிக்கப்படும் என்று ஒரு நபர் ஆணைய தலைவரான ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் தெரிவித்துள்ளார். Kallakurichi மாவட்டத்தில் நடந்த கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்யும் வகையில் ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையில் ஒரு நபர் ஆணையத்தை தமிழக அரசு அமைத்தது. அதைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை Kallakurichi சென்ற ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் துறை அலுவலர்களுடன் ஆலோசனை நடத்தினார். பின்னர் கருணாபுரம் பகுதிக்கு நேரடியாக சென்று கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தோரின் குடும்பங்களை சந்தித்து பேசினார். கருணாபுரத்தை தொடர்ந்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை நேரில் சென்று பார்த்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மருத்துவமனையில் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்தேன். அதேபோன்று கிராமத்தில் இருப்பவர்களையும் சந்தித்து பேசினேன். ஆணையம் எடுத்து வரக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்பாக விரைவில் தகவல் தெரிவிக்கப்படும். விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்ய 3 மாத கால அவகாசம் இருப்பதால் அதற்குள் முழுமையான அறிக்கையை தாக்கல் செய்வோம் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.